பாருங்க, மால்டா ஏர்போர்ட் வந்தாச்சு. Malta International Airport. ம் எப்படி இருக்கு பாருங்க. மால்டா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எப்படி இருக்கு, இந்த மக்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. எல்லாம் பரபரப்பா கிளம்புறாங்க. ஏர்போர்ட் பக்கத்துலேயே நல்ல ஒரு மரங்கள் இருக்கு பாருங்க. நிறைய மரங்கள் வச்சிருக்காங்க. எதுக்கு பெருசா டிஸ்டர்ப் பண்ணலாங்க இவங்க. நல்லா சிலு சிலுன்னு காத்து வந்து இருக்கு. இது எல்லாமே ஏர்போர்ட் பஸ்ஸுங்க. மால்டாவுடைய பல திசையில இருந்து ஏர்போர்ட் பஸ் வந்து நிக்குது. மக்கள் இறங்குறாங்க, ஏறுறவங்க வந்து ஏறுறாங்க. ஏறுறவங்க முன்னாடி போய் ஏறணும். ஆக்சுவலா இது எல்லாம் ஏர்போர்ட் வந்த பஸ்ஸுங்க. அந்த ஃபர்ஸ்ட் போற பஸ் தான் வந்து இப்போ போற பஸ், சரிங்களா? அதுதான். ஸோ மற்ற பஸ்லாம் வந்து வெயிட் பண்ணி போகணும். அவங்களுக்கு ரெஸ்ட் வேணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் வேணும். தொடர்ந்து அவங்களால பேருந்துல ஏற்க முடியாது. பாருங்க எப்படி இருக்கு. சின்ன ஏர்போர்ட் தாங்க, ரொம்ப பெருசாக கிடையாது. ஆனா நிறைய பயணிகள் வராங்க. வருஷம் முழுவதும் பல லட்சம் பயணிகள் மால்டாக்கு வராங்க. என்னுடைய கிளைமேட் தான் காரணம். ஏன்னா ஐரோப்பா போற நாடுகள்ல ரொம்ப குளிரா இருக்கும். வெயில் இருந்தாலும் வெயில் பெருசா உங்களுக்கு உரைக்காது, ஃபீல் பண்ண முடியாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா வெயில் இருக்கும், ரொம்ப கடுமையா இருக்காது. இன்னும் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகலைங்க, ஸ்ப்ரிங் தான் போயும் இருக்கு. அதனால மக்களுக்கு ஐடியல் சீசன் டிராவல் பண்றதுக்கு. இங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்கு. எபிக், மைக்ரோசாஃப்ட், விஸ்டா ஜெட், ஒரு மால் இருக்கு. இதுதான் போலீஸ் போலீஸ் ஜா. உங்க லாங்குவேஜ்ல ரெண்டு மொழி சொன்னல, மால்டீஸ் அப்புறம் இங்கிலீஷ். மால்டீஸ் லாங்குவேஜ்ல போலீஸ்ல இருக்காங்க, போலீஸ்கார். ரொம்பவும் பீஸ்ஃபுல்லான ஒரு நாடுங்க. இந்த 4 நாட்கள், இந்த 2 நாட்கள் எனக்கு ரொம்ப நல்லா போச்சுங்க. Airport direct, Malta public transport. குப்பையும் பார்க்க முடியலங்க. க்ளீனாக வச்சிருக்காங்க பாருங்க. கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்றாங்க. நல்ல விஷயம். இது கார் பார்க்கிங். நல்ல கிளைமேட் இன்னைக்கு. நான் ஆக்சுவலாக என்ன பிளான் பண்ணேன்னா, நான் ஒரு 1:30 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருந்துச்சுங்க. அந்த ஃப்ளைட் எடுத்துனா கரெக்டாக 4:30 மணிலாம் ஃப்ராங்க்ஃபர்ட் போயிட்டு இருப்பேன். ஆனால் அதை அவாய்ட் பண்ணேன். அது கொஞ்சம் 135 யூரோ இருந்துச்சு. நான் போகிற ஃப்ளைட் 189 யூரோஸ், 50 யூரோ எக்ஸ்ட்ரா இருந்துருமே. மால்டால டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லாம் போகலாம், ரிலாக்ஸாக போகலான்னு சொல்லி தான் நான் அந்த ஆப்ஷன் எடுத்து நான் போகிறேன் இப்போ. Friends, thank you.